இரவு நேரத்திலே தேவனுடைய வார்த்தையின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் தியானத்துக்கு போவதற்கு முன்பாக நாம் ஜெபிக்கலாம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்நாளிலும் இந்த ஒரு நாளை நீர் கூட்டி கொடுத்து இதிலே ஆண்டவரே எங்கள் பணிகளை செய்ய நீர் எங்களுக்கு தந்திருக்கிற மேலான சிலாக்கியத்துக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய கிருபை, உம்முடைய பிரசன்னம், உம்முடைய ஆலோசனை உம்மிடத்திலிருந்து கடந்து வர நோக்கி பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் கற்றுக் கொடுப்பீராக. ஆலோசனை கர்த்தர் எங்கள் மத்தியில் வெளிப்படுவீராக. பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தருடைய நாமம் ஒவ்வொரு நாளும் நமக்குள்ளே மகிமைப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதற்காகவே வார்த்தைகளை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். வார்த்தையை கண்டுபிடித்தால் ஜீவன் உண்டு, அது உடலுக்கெல்லாம் ஆரோக்கியம். இன்பம் சுரந்திடும் திருமொழி கேட்டேன், இன்னல்கள் மறந்திடுவேன். திருமறை இன்னிசை நாதம், அது தேனிலும் இனிய வேதம், தருமெனக்கு ஆனந்த சந்தோஷம், தீர்க்கும் என் இதயத்தின் தோஷம். இதயத்தின் தோஷங்களை தீர்த்து தேவன் அருளிய வார்த்தை, அருள் வாக்குகள் என் இதயத்தில் இருக்கிறதினால் என் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை என்ற வார்த்தையின்படி ஒரே ஒரு சரணத்தை பாடி தேவநாமத்தை நாம் மையப்படுத்தலாம். இன்பம் சுரந்திடும் திருமொழி கேட்டேன், இன்னல்கள் மறந்திடுவேன். இன்பம் சுரந்திடும் திருமொழி கேட்டேன், இன்னல்கள் மறந்திடுவேன். திருமறையின் இசைநாதம் தேனிலும் இனிய வேதம், தரும் எனக்கானந்த சந்தோஷம், தரும் எனக்கானந்த சந்தோஷம், தீர்க்கும் என் இதயத்தின் தோஷம். சிலுவையின் நிழலில் அனுதினம் அடியான் சாய்ந்திலை பாருகிறேன். சிலுவையின் நிழலில் அனுதினம் அடியான் சாய்ந்திலை பாருகிறேன். ஆண்டவருடைய வார்த்தைகள் நம்மை தேடி வந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் எல்லாருக்கும் அறிவிக்கப்படுகிறது. யாரெல்லாம் அந்த வார்த்தையை டேக் ஓவர் பண்ணி பிடித்து அதை அனுபவிக்கிறாங்களோ வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை காண்பார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஏன்னா 100% ஜெயத்தை கொடுக்கக்கூடிய, ஒன்றும் பிசகாமல் நம்மை தலைநிமிர செய்து நம்மை ஒருவனும் அசைக்க முடியாமல் இருக்கும்னா வலது வருஷத்துல கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். இந்த உணர்வு ரொம்ப முக்கியம். இந்த நாள் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி நாம் தொடர் பகுதியாக 9ஆம் அதிகாரத்தை பார்த்து மத்தேயு எழுதின நற்செய்தி நூலில். அதிலே 9ல இருந்து 13 வரைக்கும் ஆண்டவர் முதல்ல மத்தேயு ஆயக்காரத்துறையிலிருந்து அழைக்கிறார். ஆயக்காரன்னா பாவிகள், ஆயக்காரனா அன்னைக்கு அநியாயம் பண்றவன். ஏன்னா அவங்க டாக்ஸ் கலெக்டரு, அவங்க வரி அவங்க சொல்றதுதான். அதனால ஜனங்களை ஏமாத்தி இப்படின்னா வாங்கினாதான் அவங்கள வந்து ஒரு மாதிரி பார்ப்பாங்க, அவங்க பாவிகள், அவங்க வந்து ரொம்ப மோசமானவங்க அப்படின்ட்டு. அந்த யாரு ஒதுக்குறாங்களோ, தள்ளப்படுகிறார்களோ, புறக்கணிக்கப்படுகிறார்களோ அவர்களிலிருந்து தேவன் எடுத்து ஆளுகை செய்ய வல்லவராக இருக்கிறார், மாற்ற வல்லவராக இருக்கிறார். அதுதான் என்னைக்கும் பாவி பாவியா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பாவிகளை மனம் திரும்பி அழைக்கவே இந்த உலகத்துக்கு வந்தார். அந்த கருப்பொருளை அடிப்படையாக கொண்டு தேவன் பேசி கொண்டிருக்கின்ற அந்த 12, 13வது வசனத்திலே ஆண்டவர் சொல்றாரு, பிணியாளிக்கு வைத்தியன் வேண்டியதை அல்லாமல் சுகமுள்ளவர்களுக்கு வேண்டியதில்லை, பலி அல்ல இரக்கத்தை விரும்புகிறேன் என்பதின் கருத்தை நீங்கள் போய் கற்றுக்கொள்ளுங்கள். நீதிமான்கள் அல்ல பாவிகளை மனம் திரும்ப. ஒரு விஷயம் சொல்றாரு, போய் கத்துக்குங்க அப்படின்றார். வேதம் நமக்கு பல விஷயங்களை கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறது. தேவனும் அப்படித்தான் நமக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கிறார். கற்றுக் கொடுப்பதற்கு அடிப்படையான சில காரியங்கள் என்னன்னு வேதத்துல நீங்க பாத்தீங்கன்னா அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். என்ன என்னுடைய வாழ்க்கையில கற்று நான் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா, முதல்ல நமக்கு ஒரு விஷயத்துல தெரியாம நம்ம ஒரு காரியங்களை செய்யவே முடியாது. பாருங்க, ஒரே ஒரு வசனம் நீதிமொழிகள் 28:9 நினைக்கிறேன். இருங்க அதை வாசித்தரேன். நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 9 வசனமா? கரெக்ட். வேதத்தை கேளாதபடி தன் செவியை திறக்கிறவனுடைய ஜெபம் அருவருப்பானது. இங்கே ஒரு தகவல், இந்த புரிகிற மாதிரி நான் உங்களுக்கு சொல்றேன். வேதத்தை கேட்க வேண்டும். முதலாவது கேட்கும் பொழுது வாழ்க்கையிலே மாற்றங்கள் வருகிறது. அதனாலதான் சில காரியங்களை நம்ம வாசித்து பழகணும். 28:9 கேளாதவனுடைய ஜெபம். வேதத்தை என்ன நான் கேட்டு என்ன பேசணும் என்ன கேட்கணும் அப்படின்னா, சில விஷயங்களை நம்ம கேட்டாதான் கத்துக்க முடியும். வேதத்தில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னா, என்னை குறித்து எழுதியிருக்கிறவை, யோவான் 5:39 சொல்றாரு, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகள் இவைகளே. இவைகளை நாம் அவரை குறித்து அறியணும்னா, ஒரு மனுஷனை இப்போ நான் ஒரு ஆளை தெரியல அப்படின்னா அவங்க கிட்ட நான் பேச முடியாது. இப்ப தெரியாத ஒருத்தர்கிட்ட எந்த கேள்வியை கேட்டு நான் அவரிடத்துல பதில பெறணும்னா ரொம்ப கடினம்.
ஒரு அறிந்தவர், புரிந்தவர், நம்ம நல்லா பழகுனவங்க கிட்ட பேசுறது வேற, அறியாதவங்க கிட்ட பேசுறது வேற. பேசக்கூட மாட்டோம் நம்ம. அது போல தேவனை பத்தி சரியான அறிவு இல்லைன்னா நம்ம அவர்கிட்ட பேச முடியாது. அதனாலதான் இங்க சொல்றாரு, வேதத்தை கேளாதவனுடைய ஜெபம். நீங்க நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஜெபம் ஜெபம் ஜெபம், ஓகே, வேதம் இல்லைங்கன்னா ஜெபமே அங்கீகரிக்கப்படாதுங்க. வார்த்தை இல்லாம நீங்க என்ன ஜெபம் பண்ணாலும் அது திரும்ப ரிட்டர்ன் தான். வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்கிறவனுடைய ஜெபம் அருவருப்பானது, அது வெறுத்து தள்ளுகின்ற அனுபவம். இப்ப என்னங்க, ஆண்டவரை குறித்து கேட்கணுங்க, சிலதை கேட்டு பழகணுங்க. எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம் யாருமே கிடையாது, எல்லாம் கத்துக்கிறோம். இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா, இந்த உலகத்துல நாம் பிறந்த நாள் முதல் இந்த உலகத்தை விட்டு பிரியும் நாள் வரைக்கும் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். அதனாலதான் சீஷனாக வாழ வேண்டும். நம்ம சீஷனா வாழணும். எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னாலே நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன் விழாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்கணும். அப்போ நம்ம எல்லாம் தேறிட்டேன்னு அப்படி சொல்ல முடியாது. தேறிக்கொண்டே இருக்கிறோம், இன்னும் கற்றுக்கொண்டே இருக்கிறோம், இன்னும் பேசிக்கொண்டே இன்னும் நாம் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். ஏன்னா வளர்ச்சி என்பது ஒரு அளவுகோல் அல்ல, இவ்வளவுதான் அப்படின்லாம் கிடையாது. வேதமும் அப்படித்தான். தேவனை அறிகிற அறிவிலை நாம் ஒவ்வொரு நாளும் வளர்ந்து வளர்ந்து பெருக பெருக, அவரை அறிய அறிய நாம் அப்படியே அந்த முதிர்ந்த நிலைக்கு வருவோம். அதை முதிர்ந்த கனி கொடுக்கிற ஒரு அனுபவம் வருங்க ஆட்டோமேட்டிக்கா. ஆண்டவர் நான் சொல்ல, நீ சில விஷயங்களை கத்துக்கணும், கத்துக்கிறதுக்கு கேட்டு பழகணும். முதல் பாயிண்ட் அதுதான். காது கொடுத்து கேட்கணுங்க. சிலர் பேசுறது கேட்கறது இல்ல. நீங்க சபையில பாத்தீங்கன்னா பிசாசு ஒரு தந்திரம் பண்ணி வச்சிருக்கிறான் எல்லா சபைகளிலும். வசனத்தை மட்டும் கடைசியா பேசுவாங்க, எல்லாம் தூங்கிட்டு இருப்பான். ஏன்னா செய்தி சொல்லி முடிச்ச உடனே ஜெபம் பண்ணி முடிக்கணும், அது வேற நேரம் ஆயிட்டே இருக்கும் பாருங்க. கேட்க அந்த மைண்ட் டிஸ்டர்ப் பாருங்க. வந்து ஒரு மனுஷன் வந்து அட்டென்ஷனே ஒரு 45 நிமிஷம் ஒரு மணி நேரம் வச்சுங்களேன் ஒரு மனுஷன், அதுக்கு அதிகம் தான், 40 மினிட்ஸ் தான். ஆனா இந்த 40 நிமிடம்ன்றது 1.5 மணி நேரம் கிட்டத்தட்ட டயர்ட் ஆகிட்டு ஒரு பாட்டு, ஜபம், வாசம் என்னென்னவோ பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்க, அடுத்தது செய்திக்கு போகும் பொழுது இது ஒரு முக்கியமான நேரம், இப்பொழுது ஆவியானவர் இடைப்படுகிற நேரம், நல்லா இங்க தூக்கம் இடைப்படுகிற நேரமா இருந்து அப்படியே தூங்கிட்டு இருப்பாங்க எல்லாம். என்னங்க பேசினார், நல்லா இருந்ததுங்க, அற்புதமா பேசினாருங்க, அவ்வளவுதான் பேசுவாங்க. என்ன பேசினாங்க, என்ன மாற போறோம், என்ன கத்துக்கிட்டோம், என்ன என் வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு நான் போயிருக்கிறேன்றது கேள்விக்குறியாகதான் இருக்கும். ஏங்க வருஷத்துக்கு 52 வாரங்க, 52 வாரத்துல அட்லீஸ்ட் ஒரு 5 2 வசனமாவது ஞாபகம் வருமா? இல்லைங்களே. மறந்து நேத்து சாப்பிட்டதே மறந்துரு பிரதர். என்ன பிரதர் நீங்க 52 வாரம்னு சொல்றீங்க? இல்லைங்க, 52 வாரத்துல விட்டுடுங்க, 52 வயசு ஆகுது.
எத்தனை வசனம் நம்ம கத்துக்கிட்டு இருக்கிறோம்? வசனம் சொல்லுங்க பார்க்கலாம். நான் ஒரு சிந்திக்க தான் நான் உங்களை இதை நான் கேட்கிறேன். அன்புக்குரியவர்களை, நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது மிக அவசியமாக. ஆண்டவர் நல்லா சொல்றாரு, இரக்கத்தை போய் என்னன்றதை முதல்ல கத்துக்கிட்டு வாங்க. முதல்ல பலி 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 செலுத்திட்டா போதும், பலி பலின்னு அதுலயே இருக்கிறீங்களே நீங்க. ஓய்வு நாள் ஓய்வு நாள் ஓய்வு நாள்ன்றான் சிலர். ஒரே அந்த மதம் சிலரை மதமாக்கி விட்டது. அந்த ட்ரெஸ் போடுறது, ட்ரெஸ் சென்ஸ்லயும், அந்த மீசை எடுக்கிறதுலையும், ஜிப்பா போடுறதுலையும், தாடி வளர்க்கறதுலையும், இதுலதானே பக்தி இருக்கிறது, மதம். அதனாலதான் ஆண்டவர் எரேமியால 10ஆம் அதிகாரத்துல சொல்றாரு, நீங்க புறஜாதியாருடைய மார்க்கத்தை கத்துக்காதீங்கப்பா. இஸ்ரவேல் மக்கள் அந்த கானானுக்குள் போகும் பொழுது கானானிலே ஆண்டவர் சொன்ன காரியங்கள் என்னன்னா, உபாகமம் 18:19, நல்ல வேர்டு அது, 18:9 என்ன சொல்றாரு பாருங்க. உபாகமம் 18:9. கானான் வாழ்க்கை தான் ஆண்டவர், நல்ல நிம்மதியான பரிசுத்த வாழ்க்கை தான் வாழ்றோம் இந்த உலகத்துல. ஆனா இங்க சில கண்டிஷனல் இருக்குது பாருங்க. 18ஆம் அதிகாரம் 9வது வசனத்துல வாசிக்க, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்தில், உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்தில் நீ போய் சேரும்போது, நான் ரட்சிக்கப்பட்டேன் பிரதர், நான் கடவுளுக்கு வந்துட்டேன் பிரதர், அதனால எதுவுமே உங்களுக்கு வராதுன்னாலும் கிடையாது பிரதர். சுத்தி இருக்கிறவங்களாம் புறஜாதிங்க நிறைய பேர் இருக்கிறாங்க பிரதர். அதான் சொல்றாரு, கொடுக்கும் தேசத்தில் நீ போய் சேரும்போது அந்த ஜாதிகள் செய்யும் அருவருப்புகளின்படி செய்ய கற்றுக்கொள்ள வேண்டாம். அந்த சில சில அருவருப்பான காரியங்களை செய்வாங்க, அதை போய் கத்துக்காத. அதான் எரேமியா 10:2 தீர்க்கதரிசி மூலமா எச்சரிக்கிறாரு, புறஜாதியருடைய மார்க்கத்தை கற்றுக்கொள்ள. இன்னைக்கு கிறிஸ்தவ மார்க்கமே சில காரியங்கள்ல கற்றுக்கொள்ளக்கூடாத காரியங்கள்லாம் இருக்குதுங்க. இப்ப நான் ஒரு சிபிஎம்ல இருந்து நான் ரட்சிக்கப்பட்டேன்னு நினைச்சிங்களேன், அதே மாடல். ஒரு பெந்தகோஸ்ல இருந்து அதே மாடல், ஒரு ஈசி அதே சிஎஸ்ஐ, அதே ஸ்ட்ரக்சர்ல தானே இருக்கிறோமே தவிர, அந்த மதம் நம்மை நம்முடைய அதற்குள்ள அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறதை தவிர, வேதம் சொல்லுகிற, வேதம் எதிர்பார்க்கின்ற, தேவன் விரும்புகின்ற ஒரு வாழ்க்கை முறை நம்மிடத்துல இருக்குதா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். கற்றுக்கொள்ளணும்னு யார் எத்தனை பேர் நம்ம ஆலயத்துக்கு போறோம்? இல்ல ஒருத்தர் சந்திக்கும் போது ஏதாவது சொல்லிக் கொடுங்க பிரதர், கத்துக்கலாம் பிரதர். பிரதர் சும்மா வசனமே பேசாதீங்க பிரதர். எவ்வளவு பிரதர் வசனத்தை, அதுக்கு ஒரு நேரம் பிரதர் போகணுமா? காலையில இருந்து அதிகாலையில சொன்னாரு, நல்லா நீ வரட்டுமா வசனம் பேசலாமான்னா, அதிகாலையில நான் தேட்டேன் பிரதர், தேட்ட மீதி நேரம்லாம் வேணாமா? எப்பொழுதெல்லாம் கற்றுக்கொள்ள நாம் விருப்பம், அதை தான் இங்க பாக்குறோம். முதல்ல வந்து கற்றுக்கொள்ளும் நாம் கேட்டு பழக விரும்பணும். முதல்ல விருப்பம் இல்லாம எந்த ஒரு காரியத்தையும் நாம் கற்றுக்கொள்ள முடியாது.
ஸ்திரீகளுக்கெல்லாம் சொல்லும் பொழுது சொல்லுவாரு, கற்றுக்கொள்ள நீ விரும்பினா, விருப்பம் இருந்தா வீட்டுல போய் கத்துக்கோ. சபையில பேசுறது அவலட்சணமா இருக்கும், எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறான், நீ ஒரு கேள்வி கேட்டு பொம்பளைங்க பேசாதீங்க, வாயை மூடுங்க அப்படின்னு சில புத்திமதிகளை கொரிந்து சபைக்கு எழுதும் போது பவுல் எழுதுறாரு. கத்துக்கணும்னு விரும்புனா புருஷங்கிட்ட போய் விசாரி, முதல்ல விசாரி. அவனுக்கு தெரியலன்னா அதுக்கப்புறம் வந்து கத்துக்கலாம், தப்பே கிடையாது. எல்லா இடத்துலயும் கேட்டு கேள்வி கேட்டு சில காரியங்களை டிஸ்டர்ப் பண்ணாது, அது அவலட்சணம். லட்சணமா நடந்துக்க பாருங்க. அதுவும் சொல்லும் போது ரொம்ப அற்புதமா பவுல் எழுதுவாரு, வார்த்தைங்கள்லாம் ரொம்ப பிராக்டிஸா எழுதியிருப்பாருங்க பவுலு. அவர் சொல்றாரு, அடக்கமா கத்துக்கணுமா, அடக்கம் இருக்கணும் பொண்ணுங்க, பொம்பளைங்க கத்துக்கணும்னா அடக்கமாய் அமைதலோடு கற்றுக்கணுமா. சும்மா அந்த அப்படி இல்லைங்க. இன்னைக்கு பாருங்க மிரட்டுறாங்க இல்ல, நிறைய கத்துக் கொடுக்க முடியல, கத்துக்கவும் விரும்பல. கத்துக்கணும் என்னையா சும்மா பேசினுக்கிற. இன்னைக்கு ட்ரெண்டே மாறி போச்சுங்க. காலம் கடைசி காலமா இருக்கிறது. நாம் வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற, ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கிற, நீ இரக்கத்தை விரும்புகிறேன் என்பதனை போய் என்பதின் கருத்து இன்னதென்று போய் கற்றுக்கொள்ளுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். முதலாவது இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், கற்றுக்கொள்வதற்கு முதலாவது நாம் செவி கொடுத்து கேட்கிற அனுபவம் மிக மிக அவசியம். சில பாத்தீங்கன்னா கெட்டு போறதுக்கு காரணம் என்ன, உட்காந்து ஒரு ஆலோசனை கேட்கறதே கிடையாது. 4 பேர்கிட்ட விசாரிக்கிற அனுபவம் கிடையாது. ஒரு அனுபவசாலிகள் சொல்லும் பொழுது அதுல இருந்து நாம் சில தவறுகள் செய்யாமல் ஒரு நேரமின்மை எல்லாம் தவிர்க்கலாம். நிறைய விஷயங்கள் நேரம் அதிகமா வேஸ்ட் ஆகும், காலங்கள் கடந்து போகும். அப்போ குறுகிய காலத்திலே காரியங்கள் நடப்பிக்க அனுபவசாலிகளோட பகிர்ந்து கொண்டு ஆலோசனைகள் அநேகரிடத்திலே இருந்தால் உங்களுக்கு சுகம் கிடைக்கும் என்று நீதிமொழிகளை நம்ம வாசிக்கிறோம். அன்புக்குரியவர்களை, நாம் கற்றுக்கொள்ள பிரயாசப்படணும். என்னன்னா அதனுடைய ரூட் என்ன, நான் என்ன தேடிக்கொண்டிருக்கிறோம், எதற்காக நாம் இருக்கிறோம், அந்த விஷயத்தை நம்ம அந்த வழியில போயிட்டு கத்துக்கணும் முதல்ல. நீதிமொழிகள் 6:6 சொல்றாரு, நீ ஞானத்தை கத்துக்கணுமாப்பா, ஞானமா நடக்கணுமா, வா போ, அங்க போ, போய் கத்துக்கோன்னாரு. என்ன கத்துக்கோ? எறும்பு கிட்ட போய் கத்துக்கன்னாரு. என்ன கத்துக்கணும்? எறும்பு கிட்ட போய் அதனுடைய வழிகளை கற்றுக்கொள்ள. அது என்ன வழி, அது யாரை பத்தி எப்படி கைட் ஆகுது போகுது? நிறைய விஷயம் சொல்லாங்க எறும்பை பத்தி. நீங்க பாத்தீங்கன்னாலே அதுக்கு தலைவன் கிடையாது. அதான் பாதையில ஒருத்தர் பின்னா ஒருத்தன் இந்த குறுக்கு புத்தியே வராது. நம்மளுங்க ஒரு லைன்ல நில்லுன்னா நிக்க மாட்டான், உடனே முன்னாடி போய் நிக்க பார்ப்பான். இல்ல பின்னாடி ஒரு ஆள் தெரிஞ்ச வாங்க வாங்க நடுவுல ஒன்னு நடுவுல விடுவான். இந்த ஒரு ஆர்டரா வாழவே தெரியல. வாழ்க்கையில அப்படிதான் நிறைய விஷயங்கள்ல நம்ம குறுக்கு எடுக்கிறோம் காரியங்களை. ஒருத்தர் பேசும்போது கேட்கணுங்க முதல்ல. அதுக்குள்ள குறுக்க தலையிட்டு அது ஒரு கிளாஷ் பண்ணி சொல்ல வேண்டியதை சொல்ல வராம தடுத்து விடுகிற அனுபவங்கள் ஏராளம். அதனாலதான் யாக்கோபு 1:18-19 சொல்றாரு, நீ கேட்கிறதற்கு தீவிரமா இருக்க வேண்டும். கேட்கிறதுக்கு ரொம்ப தீவிரம் அவசியம்.
கேட்பது என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்குது. அன்புக்குரியவர்களே, நாம் இன்றைக்கு கேட்கிற பழக்கத்தை அதிகப்படுத்திக் கொள்ளுவோம். ஏனென்றால் கேட்கும் பொழுது நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். கேட்கும்போது நம்முடைய மனதில் எழுதப்படுகிறது. ஆண்டவர் மோசே கிட்ட கத்துக் கொடுக்கும் போது சொன்னாரு, வந்து நீ வந்து அமர்ந்திருந்தாரு. 40 நாள் வெயிட் பண்ணிருந்தான். 40 நாள் அமைதியா உட்காந்துங்கிறாரு. நம்மளுங்க ஒரு நாள் உட்காந்துட்டு சொல்லி கொடுக்குற வெயிட் பண்ணுங்கன்னா வெயிட் பண்ண மாட்டாங்க, ரொம்ப கஷ்டம். அது மட்டும் இல்லை, என்ன டெய்லி பேசினுக்கிறாருப்பா, ஒரு 10 நிமிஷம் கூட கேட்க டைம் இல்லை, கால் மணி நேரம், 5 நிமிஷம், ஒரு நிமிஷம் ஏதாவது இருக்குதா செய்தி பிரதர்? அதை மட்டும் கேட்டேன். ஒரு நிமிஷத்துல எவ்வளவு செய்திங்க சொல்ல முடியும்? எவ்வளவு காரியங்களை கற்றுக்கொள்ள முடியும்? இதுல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா வேதத்துல பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடையும் நீங்க சேர்த்து பாத்தீங்கன்னாலே எவ்வளவு ஒரு தேவன் நமக்கு தந்திருக்கிற அந்த சுதந்திரங்கள்லாம் எண்ணி பார்க்கும்போது காலம் போதாதுங்க. அதனால நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்கள் ஏராளம் இருக்கிறது. அது கற்றுக்கொள்ள நாம் பிரயாசப்படணும். எப்ப கத்துக்க போறோம்? கிட்டத்தட்ட 54,000 வார்த்தைங்க, 54,000 வசனங்க இருக்குது. 54,000 வசனம். எத்தனை எவ்வளவு காலங்கள் அதில் அதுக்கு தேவைப்படும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நிறைய விஷயங்கள் நாம் கற்றுக்கொள்ளணுங்க. வேதம் பல ரகசியங்களை நமக்கு, அதாவது எதிர்காலம், கடந்த காலம், நிகழ்காலம், இந்த 3 காலங்களிலும் அனுபவங்கள் வேண்டுமானால், அல்லது உங்க வாழ்க்கை இந்த உலகத்தை விட்டு பிரிந்து போவதற்கு முன்பாக கற்றுக்கொள்ள வேண்டிய அடிப்படை தகவல், the basic information before leaving earth, வேதம் என்று அர்த்தம், which means Bible. அப்போ இன்றைக்கு நாம் அடிப்படை தகவல்களையாவது கற்றுக்கொண்டு, சில பார்த்தீங்கன்னா இப்ப நம்ம சரீரத்துல ஆரோக்கியமா வாழணும்னா சரீரத்தை குறித்த பார்ட்ஸ் குறித்து தெளிவு இருக்கணும். எதை சாப்பிட்டா என் வாழ்க்கையில நல்லது, எதை சாப்பிடக்கூடாது, எதனால நான் இப்படி இருக்கிறேன், இந்த உணர்வுகள் எல்லாம், இந்த விஷயங்கள்லாம் புரியாதனாலதான் சில தவறா சாப்பிட்றதுனால வியாதி வருது. நம்முடைய சரீரம் கெட்டு போகுதுங்க. அது எவ்வளவு மேனேஜ் பண்ணி பாக்குது. திரும்ப திரும்ப நம்ம தவறு செஞ்சுட்டே இருக்கும்போது அது ஒரு லிமிட்டு தானே தாங்கும். பலூன்ல எவ்வளவு ஊத முடியும்? ஊதிட்டே இருந்தா என்ன, ஒரு நாள் வெடிக்கும். அது போலதான் வாழ்க்கையிலும் நாம் சில கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். சில பாத்தீங்கன்னா சில அந்த அந்த ஒரு ஸ்டேஜில தான் கத்துக்குவாங்க சில காரியங்கள். ஆனா வாழ்க்கையில வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க, எப்பொழுதும் நாம் கற்றுக்கொண்டே, என்ன ஆண்டவரே, சங்கீதக்காரன் சொல்லும் போதெல்லாம் நாள் முழுவதும் அது என் தியானம், நாள் முழுவதும் சொல்ல, இரவும் பகலும் தியானிக்கிற மனிதன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். நான் எது செஞ்சாலும் உறுப்பு இல்லைங்க. அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, இரவும் பகலும் தியானிங்க, செய்யறதெல்லாம் சக்சஸ் ஆகும்.
நன்மை கிருபை உங்களுக்கு தொடருமா உங்களுடைய ஜீவனுள்ள நாளெல்லாம்? அப்ப அவருக்கு பயப்படுறதுன்னா வேதத்தை வாசி, பயம்ன்றது கீழ்ப்படிது, ஏற்றுக்கொள்றது. அவங்க ஏதாவது பரிகாரம் செய்யறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. நீங்க உட்காந்து கத்துக்கணுன்ற அந்த எண்ணம் கிடையாதுங்க. நான் கற்றுக்கினாதாங்க நான் அவர்கிட்ட நான் நெருங்கி பழக முடியும். வேதத்தை கேளாதவனுடைய ஜெபம் அருவருப்பு. அவரை குறித்த சாட்சிகளை நாம் அறியாவிட்டால் அவரிடத்துல பேச முடியாது. எனக்கு 2 பிள்ளைங்க தான். உங்க அஞ்சாவது பையன் எப்படி இருக்கிறான்னு கேட்டா நான் என்ன பதில் சொல்ல முடியும்? இப்படிதான் நிறைய நம்ம கான்ட்ரவர்சியெல்லாம் தேவனிடத்துல பேசுகிற காரியமாகட்டும் சரி, கேட்கிற காரியமாகட்டும் கிடைக்கல, இது என்னென்னவோ நம்ம பேசுறோம் இல்லையா? சில காரியங்கள்லாம் அறியாதனால நம்ம பல காரியங்களை நாம் பேசிக்கொண்டே இருக்கிறோம் அன்புக்குரியவர்களே. ஆகவே தேவன் சொன்ன காரியத்தின் கருத்துகள் உண்டு வேதத்துல. ஒவ்வொன்றிலும் ஒரு ஆழமான காரியங்கள் மறைந்து கிடக்கிறது. அப்போ இன்னைக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் கத்துங்க, நாம் கேட்க பழகணும். கேட்காம கற்றுக்கொள்ள முடியாது. நான் வேலை செய்வேன். ஒவ்வொரு நாளும் வீட்டுல வேலை செய்யும் போது பல வேலைகள் ஏதாவது ஒண்ணு வேலையே இல்லைன்னா வெளியில எங்க வீட்டுல ஒர்க் பண்ணிட்டு இருப்பேன். ஏதாவது ஒரு கூண்டு அடிக்கிறது ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருப்பேன். அப்ப பண்ணிட்டு இருக்கும்போது சில விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா கேட்டுக்கினே பண்ணணும்னு ஆசை. ஏன்னா பல தகவலை கேட்டுக்கிட்டு இருக்கப்போ அப்போ ஒரு இதுல போட்டு செய்திகளை கேட்கறது, பாட்டு கேட்கறது, தேவனுடைய வார்த்தைகளை கேட்டு கேட்டு நிறைய விஷயங்களை கேட்கும் பொழுது அதை நான் கற்றுக்கொள்ள விரும்புவோம். கற்றுக்கொள்ள ஒரு உணர்வை தரணும். முதல்ல கேட்க பழகுங்க. கேட்கறது நல்லதுங்க. சில பாத்தீங்கன்னா மத்தவங்களுடைய தவறான விஷயங்களை மட்டும் ஓவர் இயர், அதாவது ஒட்டு கேட்கறது அது அல்ல. வார்த்தைகளை கற்றுக்கொள்ள கேட்க பழகுங்கள். யாரையாவது படிக்க சொல்லி கேளுங்க. ஒரே ஒரு வசனத்தை மட்டும் வாசிச்சுட்டு நாம் இதனுடைய தொடர்ச்சியை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். ஒரு வசனம் வாசிக்கிறோம் பாருங்க. 31ஆம் அதிகாரம் 13, 3113 ஞாபகம் வச்சுங்க. உபாகமம் கடைசி அதிகாரம் 32 இருக்கு இல்லையா? அதுல 31ஆம் அதிகாரம் 13வது வசனம். அதை அறியாத அவர்கள் பிள்ளைகளும் கேட்டு, ஏதோ தொடர்ந்து இருக்குது, அதனால முன்னாடி வசனத்தை நான் வாசிக்கிறேன். புருஷர்களும் ஸ்திரீகளும் பிள்ளைகளும் உன் வாசல்களில் இருக்கும் அந்நியர்களும் கேட்டு, அதுக்கு முன்னாடி வாசிக்கிறேன். விடுதலையின் வருஷமாகிய ஒவ்வொரு 7ஆம் வருஷத்தின் முடிவிலே கூடார பண்டிகையில 7ஆம் வருஷத்தின் முடிவிலே உன் தேவனாகிய கர்த்தர் தெரிந்து கொள்ளும் ஸ்தானத்திற்கு, அதான் தேவாலயத்துக்கு, அன்னைக்கு இருக்கிற சினாகோகா, இஸ்ரவேல் எல்லாரும் அவருடைய சன்னதியில் சேர்ந்து வந்திருக்கும் போது இந்த நியாயப்பிரமாணத்தை இஸ்ரவேல் எல்லாரும் கேட்க அவர்களுக்கு முன்பாக வாசிக்க கடவாய்.
என்ன பண்ணுமா? வாசிக்கணும். ஏங்க வாசிக்கணும்? அடுத்த வசனம் பாருங்க. புருஷரும் ஸ்திரீகளும் பிள்ளைகளும் உன் வாசல்களில் இருக்கும் அந்நியர்களும் கேட்டு கற்றுக்கொண்டு. கேட்கும் போது என்ன ஆகுது? கேட்கும் பொழுது கற்றுக்கொள்ளுகிறார்கள். உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து இந்த நியாயப்பிரமாண வார்த்தைகளின்படி எல்லாம் செய்ய கவனமாய் இருக்கும்படிக்கு அதை அறியாத அவர்கள் பிள்ளைகளும் கேட்டு, தெரியல இல்லையா? அதனால அறியாது இருக்கிறவர்களும் அதை கேட்டு, நீங்கள் யோர்தானை கடந்து சுதந்திரிக்க போகிற தேசத்தில் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பயப்பட கற்றுக்கொள்ளும்படிக்கு ஜனத்தை கூட்டி அதை வாசிக்க வேண்டும். என்ன ஒரு இம்பார்ட்டன்ட் பாருங்க. இது கட்டளையா கொடுத்திருக்கிறார். அன்னைக்கு கூடார பண்டிகையில கம்பல்சரி பண்ணணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான வசனம் அது. அன்புக்குரிய தெய்வத்தின் உறவுகளை இங்கே பார்க்கும் பொழுது இந்த 36ஆம் அதிகாரம் 10லிருந்து 13 வரைக்கும் வாசிக்கும் பொழுது எவ்வளவு முக்கியமான வசனம் என்பதை உணருங்கள் அன்புக்குரியவர்களே. நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எப்படியாவது கத்துக்கணும், தேறி மேல வந்துடணுங்க. ஏங்க யாராவது என்ன சொல்லிட்டு மாட்டோம், இவர் அப்படியே காப்பி அடிக்கிறாரு, அவரை மாதிரியே பேசுறாரு, எதனா எதனா சொல்லிட்டு போட்டோம். நான் என்னுடைய மெயின் இதுனால கத்துக்கணும்பா. தேவனை குறித்த அறிவுல நம்ம வளரணும், அவ்வளவுதான். ஆக ஒவ்வொரு நாளும் அதற்கான நேரத்தை ஒதுக்குங்கள். நீங்கள் வாசித்து பழகுங்கள், அல்லது மற்றவர்கள் வாசிக்க கேட்டு பழகுங்கள், அல்லது செய்திகளை மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள். ஒருத்தர் ஒருத்தர் டிஸ்கஸ் பண்ணி பாருங்க, பேசுங்க. வார்த்தை உங்கள் வாழ்க்கையிலே வளமான ஒரு வாழ்வை அளிக்கும் என்பதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் சொன்ன காரியங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். நாம் இந்த உலகத்திலே கற்றுக்கொள்ள, வாழ்க்கையில கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் ஏராளம் இருக்கிறது. மாம்ச பிரகாரமான காரியங்களிலும் கற்றுக்கொள்ள வேண்டியது ஏராளம் இருக்கிறது. ஆவிக்குரிய விதங்களிலும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்கள் ஏராளம் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் அதற்கான பணிகளை, அதற்கான நேரங்களை ஒதுக்கி நாம் கற்றுக்கொள்ளுவோம். அநேகருக்கு கற்றுக் கொடுப்போம். கற்றுக்கொண்டதை மற்றவர்களுக்கு அறிவிக்கும் பொழுது கற்றுக்கொள்ளுகிறவர்களும் பெற்றுக்கொள்வார்கள். கற்றுக்கொள்ளுகிறவர்களும் பெற்றுக்கொண்டு உன்னதமான வாழ்வை இந்த உலகத்திலே சாட்சிய வாழ தேவன் கிருபை செய்வாராக. ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அற்புதமான இரவு நேரத்துக்காக நன்றி செலுத்த ஒரு அரை மணி நேரம் உறங்குவதற்கு முன் உன்னதரோடு என்ற தலைப்பிலே உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கிறோம். ஆண்டவரே, அநேகர் இல்லை என்றாலும் ஒரு சிலராவது, ஒரு ஆத்துமாவும் ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்திலே விலையை மதிக்க முடியாத ஒன்று, மனம் திரும்புகிற ஒரு பாவி நிமித்தம் பரலோகத்தில் சந்தோஷம் உண்டாயிருக்குமானால், அறியாத ஒருவர் கற்றுக்கொண்டாலும் அது பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷமாய் அவர்கள் வாழ்க்கையில ஒரு பரலோக வாழ்வை, அந்த சந்தோஷத்தை அனுபவிப்பார்கள் என்ற உணர்வோடு கூட உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. நீர் கொடுத்த வாஞ்சியுள்ள மக்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். அதை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் மனதார இயேசுவின் நாமத்துல நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த வார்த்தையின் வல்லமைகள் எங்களுக்கு பேரானந்தத்தையும் பேரின்ப வாழ்வையும் எங்களுக்கு அளிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருவருக்கும் தேவைகள் சந்திக்கப்பட்டு குறைகள் நிறைவாகி தெய்வீக சமாதான சந்தோஷம் ஆளுகை செய்யட்டும். வியாபாரம் செய்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கிருபையினால் தாங்கட்டும்ப்பா. எதிர்கால பிள்ளைகளின் திட்டங்களில் உம்முடைய ஆண்டவரே ஆசீர்வாதங்கள் வெளிப்படட்டும். தொடர்ந்து மீண்டும் சந்திக்க வரைக்கும் உம்முடைய கிருபை எங்களை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் செபித்தோம். ஜெபங்களை கேட்டீ நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் நல்லவர். தொடர்ந்து மீண்டும் நாம் காலை சந்திக்கலாம். Bless you all. Thank you.